திமுக முப்பெரும் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கரூர் செப்டம்பர் பதினேழு மாலை ஆறு மணி முதல் அனைவரும் வருக.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety nine only.
ஞாபகங்கள் ஞாபகத்துக்கு வருகின்றன. G S T ரெண்டாயிரத்தி பதினேழுல இன்ட்ரடியூஸ் செய்தப்போ தமிழ் பேசக்கூடிய ஒரு அமைச்சரா என்ன தமிழ்நாட்டுக்கு அனுப்பினாங்க. ஜிஎஸ்டியை கொஞ்சம் விளக்கப்படுத்தி எல்லாருக்கும் எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு டியூட்டி எனக்கு கொடுத்திருந்தார் பிரதமர் ஐயா. அப்போ வந்தபோது மேடையில் விக்ரமராஜா அவர்களும் இருந்தாங்க. இதனால என்னெல்லாம் காம்ப்ளிகேஷன் வரும், எப்படி மக்களுக்கு கஷ்டமா இருக்குமே அப்படிங்கிற அப்பவும் அதை எடுத்து சொன்னவர் தான் விக்ரமராஜா. அதை எடுத்து சொன்னதுனால நான் போய் திருப்பி ரிப்போர்ட் பண்ணி அதில் இன்னும் என்னெல்லாம் கரெக்ஷன் பண்ணணுன்றதை ஒவ்வொரு G S T council மூலமா இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வந்தோம். அதுவும் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ப்ரெசன்டேஷன், இது நான் இந்த இந்த G S T விஷயத்தை பற்றி பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ப்ரெசன்டேஷன் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதில் எல்லா விதமான அம்சமும் வந்துடுது. அதனால please permit me to give you that presentation. இப்போ நிறைய பேர் சொன்னாங்க, நீங்க அந்த ஸ்க்ரீன்ல பாக்குறீங்க, அஞ்சு பன்னெண்டு பதினெட்டு இருபத்தெட்டா இருந்த நாலு ரேட்ஸ் இருந்திருந்த G S T இப்போ அஞ்சு பதினெட்டு அப்படின்ற அந்த ரெண்டே கேட்டகரிக்கு வந்துருச்சு. இதுல நீங்க பாத்தீங்கன்னா பல பேர் பேசின மாதிரி காலையில எழுந்து முதலா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள்லேருந்து இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு தேவைப்படுற பொருள் வரை ஏழை, நடுத்தர வர்க்கம், நல்ல பணம் இருக்கிறவங்க எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய எந்த விதமான பொருளா இருந்தாலும் ஜிஎஸ்டியின் தாக்கம் இருக்கும். அது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அது இருபத்தெட்டா இருக்குமா பதினெட்டா இருக்குமான்ற காலம் போய் இன்னைக்கு அஞ்சோ இல்ல பதினெட்டு, கோ பேக் டு that, அஞ்சோ பன்னெண்டோ பதினெட்டோ இந்த ரெண்டு ரேட்டுக்குள்ளவே எல்லா ஐட்டம்ஸும் வந்துடுறது அப்படிங்கிறதா முக்கியமான அம்சம். இதுல என்னன்னா, நீங்க நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொன்னாங்க, பதினெட்டுல இருந்தது அஞ்சுக்கு வந்திருக்கு, பதினெட்டுல இருந்து பதினெட்டு பன்னெண்டுல இருந்தது அஞ்சுக்கு வந்திருக்கு, பன்னெண்டுல இருந்த ஐட்டம் சிலது சூன்யம், அதாவது ஜீரோக்கு போயிருக்கு. அதாவது கம்ப்ளீட்டா டாக்ஸை ரிமூவ் பண்ணிட்டோம். ஸோ பன்னெண்டுல இருந்து அஞ்சுக்கு வந்தது, பன்னெண்டுல இருந்து ஜீரோக்கும் போயிருக்கு சில ஐட்டம். அதே மாதிரி பதினெட்டுல இருந்தது, இப்போ அஞ்சும் பதினெட்டும் தான் இப்ப இருக்கு. முன்னாடி இருந்த பதினெட்டுல இருந்த ninety percent amount numbers items அஞ்சுக்காவது வந்திருக்கு, இல்லை ஜீரோக்கும் சிலது போயிருக்கு. ஸோ பதினெட்டுலேருந்து அஞ்சுக்கு வந்தால் எவ்வளவு குறைச்சிருக்கோம் பாருங்க ரேட்டு. பன்னெண்டுலேருந்து அஞ்சுக்கு வந்ததே குறைச்சல்னா பதினெட்டுலேருந்து அஞ்சுக்கு வந்ததும் எப்பேற்பட்ட குறைச்சல்ன்றதை யோசிச்சுக்கணும். அதான் வருமானத்தை வரிய எப்ப பாரு வரியை விதிக்கிறாங்க, நம்ம மேல ஒரு பேர்டன் தான் போடுறாங்க கவர்மெண்ட்ன்றது போய் இன்னைக்கு மோடி ஐயா கைடன்ஸ்ல பதினெட்டுலேருந்து அஞ்சு வரைக்கும் எடுத்துட்டு வந்திருக்கோம், பன்னெண்டுலேருந்து அஞ்சுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம், பன்னெண்டுலேருந்து சூன்யத்துக்கு கூட சில ஐட்டம்ஸ் போயிருக்குன்றதை நம்ம கவனிக்கணும். இதனால இந்த ஒன் ஃபார்ட்டி குரோர் பீப்புளுக்கு கூட பலவிதமான ஐட்டம்கள் மூலமாக ரேட்டு குறைக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு குறைக்கப்படும், ஒரு பர்சன்ட் இல்லை, அரை பர்சன்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட பத்து, கிட்டத்தட்ட பதிமூணு பர்சன்ட் வரைக்கும் குறைச்சிருக்கோம். அதனால பலவிதமான ஐட்டம்க்கு ஜீரோ போயிருக்குன்றதுனால இதோடைய பிரபாவம், அதாவது தெலுங்கு, தமிழ், ஹிந்தி, அதை நீங்க எந்த அதை நீங்க எந்த விதமான வகையிலாவது உங்க குழந்தைங்களுக்கு பல விதமான பொருட்கள் வாங்குறதெல்லாம் பழக்கம் நம்மளுக்கு இருக்கு, வடக்கையும் செய்வாங்க. மகாராஷ்டிராவோ இல்ல துர்கா பூஜை டைம்ல வெஸ்ட் பெங்காலோ கூட நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு முன்னமே நவராத்திரி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த காலத்துக்கட்டத்துல கூட அவங்க நிறைய வீட்டுக்கு சாமான் வாங்குறதோ இல்ல பிள்ளைங்களுக்கு சாமான் வாங்குறதோ செய்வாங்க. ஸோ தீபாவளியை மனசுல வச்சுட்டு அவர் சொன்னாருந்தா சொன்னாருன்னா கூட ஜிஎஸ்டி கவுன்சில்ல எல்லா ஸ்டேட்ஸும் உட்காந்துருக்கிற கவுன்சில்ல அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க பண்டிகை சமயத்தை நம்ம மனசுல வச்சுட்டு நவராத்திரிக்கு முன்னாடியே செஞ்சிடணுன்றதுனால முன்கூட்டியே செஞ்சுட்டோம். ஸோ துர்கா பூஜா அப்படின்னு பெரிய பெரிய பந்தல்ல துர்கா பூஜை பண்றவங்களுக்கு நவராத்திரி டைம்ல அவங்களும் தான் பொருட்கள் வாங்குவாங்க. அதனால immediate direct victory for every Indian, நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் இது ஒரு பெரிய ஒரு விக்டரி, பெரிய அவங்க வெற்றி அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா அவங்க பல முறை கோரி கோரி கோரிக்கை வச்சா கூட இன்னைக்கு ஒரு ஒரே அடியா எல்லா சிஸ்டமையும் மாத்திட்டு தொழில் செய்கிறவங்களுக்கும் வணிக வணிகத்துல இருக்கிறவங்களுக்கு கூட சுலபமா இருக்கணும்ன்றதுனால அந்த சிஸ்டமையும் சிம்பிளிஃபை பண்ணி வரியையும் குறைச்சிருக்கோம். அதனால எல்லா மக்களுக்கும் இதனால பிரயோஜனம் இருக்கு. அதனாலதான் சொல்றோம் இந்த மாதிரி ninety nine percent of all the goods in twelve percent have come to five. Twelve பர்சன்ட்ல இப்ப வரைக்கும் இருந்தது நைன்டி நைன் பர்சன்ட், அதுல ஒரு பர்சன்ட் தான் எயிட்டீனுக்கு போயிருக்கு, மீதி எல்லாம் அஞ்சுக்கு வந்துருச்சு, குறைஞ்சிருச்சு. ஸோ டுவெல் எடுத்துட்டோம்னா நைன்டி நைன் பர்சன்ட் அஞ்சை கொண்டு போயிட்டு மீதி ஒரு பர்சன்ட் எயிட்டீன் கொண்டு போய் எடுத்துட்டு போயிருக்கோம். அதே மாதிரி டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் டேக்ஸ்லேருந்து எத்தனை ஐட்டம்ஸ் கீழே வந்திருக்குன்றதை கூட எடுத்து விளக்கி சொல்றோம். டுவெண்ட்டி எயிட்டே இனிமே இல்லை. டுவெண்ட்டி எயிட்ல இருந்த சில ஐட்டம்ஸ்க்கு மேலே காம்பன்சேஷன் செஸ்ஸும் போட்டு போட்ட போது அந்த ஐட்டம்லாம் ஐம்பத்தி மூணு பர்சன்ட் எண்பத்தெட்டு பர்சன்ட் வரைக்கும் கூட போயிட்டு இருந்தது. அதை நம்ம சின் குட்ஸ் அப்படின்னு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க, டிமெரிட் குட்ஸ், அது கம்ப்ளீட்டா நாற்பது ஐம்பது தாண்டி கூட வரி போயிட்டு இருந்தது. ஸோ இது சின்ன விளக்கம் உங்களுக்கு இது பிக்சர்ல சொல்றோம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுல டாக்ஸ் பேஸ் எப்படி இருந்துச்சு? அறுபத் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் ஜிஎஸ்டிக்கு முன்பு வரை, GST இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது டூ டூ தௌசண்ட் செவன்டீன்ல அறுபத்து லட்சம் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் GST சிஸ்டம்ல இருந்தாங்க. வரி கட்டிக்கிட்டு இருந்தவங்க சொல்றேன். ஜிஎஸ்டியில வரி கட்டிக்கிட்டு இருந்த வியாபாரங்களோ தொழிலோ அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு GST வந்து எட்டு வருஷத்துல அது ஒன்றரை கோடி பிசினஸஸ் ஜிஎஸ்டியில வந்திருக்குன்றதை நான் எடுத்து சொல்ல விரும்புறேன். ஏன்னா GST ஒரு பெரிய கப்பர் சிங் டாக்ஸ்ன்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர் ஊரெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். அது கப்பர் சிங் டாக்ஸா இருந்திருந்ததுன்னா தொழிலோ வர்த்தகமோ அறுபத்தஞ்சு லட்சத்துல இருந்தவங்க ஏன் ஒன்றரை கோடி பேர் ஜிஎஸ்டியில சேர்ந்தாங்க? அது சுலபமா இருக்கு, சிஸ்டம் நாடு முழுவதும் ஒன்னா இருக்கு. எங்க பொருள் வாங்கினாலும் அதே விலையில கிடைக்குது. நீங்க பொருள் வாங்கி அதை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி ஏற்றுமதிக்கு கூட உபயோகிக்கிறீங்க. அதனால தொழில் கன்சியூமர் நுகர்வோர் மாத்திரம் வரி கட்டலை, அதை பொருள் தயாரிக்கிறவங்களும் வரி கட்டுறாங்க. அவங்களுக்கும் அந்த வரி விலக்கோ இல்லை வரியை குறைக்கிறதோ அவங்களுக்கும் பாதிக்கிறதுனால ஜிஎஸ்டியில வர்றதுனால நம்மளுக்கு ஆதாயம் இருக்குன்னு சொல்லி வந்தவங்கனால நம்பர் இத்தனை அறுபத்தஞ்சு லட்சத்துல இருந்து ஒன்றரை கோடி வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது மேல்முகமா போயிட்டு இருக்கே தவிர இது கப்பர் சிங் டாக்ஸா இருக்கிறதுனால எல்லாரும் அதை விட்டு விலகலை. அந்த பாயிண்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால வருமானம் கூட எவ்வளவு வந்திருக்கு? Record gross G S T receipts. Gross ஜிஎஸ்டின்னு ஏன் சொல்றாங்க? வந்துட்டு கலெக்ட் பண்ண பிறகு அதுல ரீஃபண்ட் கொடுக்கறதும் இருக்கும். அதனால ரீஃபண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி இருந்த அமௌண்ட்டை பத்தி தான் சொல்லும்போது கிராஸ்ன்னு சொல்றோம். ரீஃபண்ட் போன பிறகு எவ்வளவு இருக்குன்றதும் சொல்லலாம். பட் இங்க கிராஸ் நம்ம சொல்றோம். கிராஸ் கணக்கு பிரகாரம் நீங்க பாருங்க, ஏழு புள்ளி ஒன்னு எட்டா ஒன்பதா ஒன்பது லட்சம் கோடியா இருக்கிற இருந்துச்சு அப்போ டூ தௌசண்ட் செவன்டீன்ல. அது இன்னைக்கு இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேல போயிடுச்சு கலெக்ஷன். ஒரு மாசம் on an average one point nine lakh crore or two lakh crores வருமானம் கிடைக்குது மத்திய அரசுக்கும் சரி மாநில அரசுங்களுக்கும் சரி. அதை அப்புறம் ஐம்பது ஐம்பது சதவீதமா பிரிச்சிடுறோம். So one point eight lakh crores வருமானம் வந்துச்சுன்னா அது கிளீனா நைன்டி தௌசண்ட் ஸ்டேட்டுக்கு நைன்டி தௌசண்ட் சென்டருக்குன்னு போகுது. அதுக்கப்புறம் அந்த நைன்டி தௌசண்ட் சென்டருக்கு வரதுலேருந்து கூட கிட்டத்தட்ட நாற்பத்தோரு சதவீதம் ஸ்டேட்ஸ்க்கு போயிடுது. அதனால மிஞ்சின இருபத்தி மூணு தான் இருபத்தி மூணு பர்சன்ட் தான் எங்களுக்கு கிடைக்குது. நூத்துல இருபத்தி மூணு தான் எங்களுக்கு கிடைக்குது, மீதி எல்லாம் ஸ்டேட்ஸ்க்கு தான் போகுது. ஸோ GST மூலமாக மக்களுக்கும் பயன் கிடைச்சிருக்கு, மாநில அரசுகளுக்கும் பயன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம் நம்ம.
இதுல முக்கியமா நான் சொல்ல வந்தது என்னன்னா, இது ஏதோ மத்திய அரசு இப்போ வரைக்கும் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, இந்த ரிஃபார்ம் அனௌன்ஸ் பண்ற முன்னாடி வரைக்கும் ஏதாவது ஒரு குறை இருந்ததுன்னா ஜிஎஸ்டியில அதுல இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு குறைபாடுகள் மக்கள் சொன்னா அதெல்லாம் ஏ மோடி ஐயா ஏன் என்ன இப்படி பண்றீங்க, அம்மா நீ என்ன பண்ணிட்டு இருக்க, உனக்கு ஊறுகாய் தான் போட தெரியும், உனக்கு ஜிஎஸ்டி நடத்த தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதையும் நாங்க பொறுமையா காதுல கேட்டுட்டு தான் இருந்தோம். அது யாரையும் சொல்லாதீங்க அப்படின்னு நாங்க எதிர்மறையா பேசல. ஆனா நல்லது நடக்கும்போது இத்தனை நாள்ல பல விதமான நல்லது நடந்திருக்கு. நான் உங்களுக்கு ரேட்டெல்லாம் காமிச்சு கொடுத்தேன், மாநில அரசுக்கு எவ்வளவு வருமானம் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்றதையும் எடுத்து சொன்னேன். அந்த நல்லது மோடி ஐயா அம்மா ஊறுகாய் போடுற நிர்மலா மாமி யாரும் சொல்லலை. சொல்லாம போனா கூட எனக்கு பரவாயில்ல, நாட்டுக்கோசம் நம்ம பண்றோம், எனக்கு நல்ல பேர் கிடைக்கணும்னு பண்ணல. சொல்லாட்டியும் இதுல புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன, மாநிலங்கள் எல்லா மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய அந்தந்த நிதித்துறை அமைச்சர்கள் வந்து உட்கார்ந்து ஜிஎஸ்டி கவுன்சில்ல முடிவு எடுக்கிறாங்க. இத்தனை நாளா பண்ண நல்லதும் அவங்களும் தான் இருந்தாங்க, இன்னைக்கு பண்ற நல்லதுலயும் அவங்க தான் இருக்காங்க. அதனாலதான் ஜிஎஸ்டி கவுன்சில் முடிவு எடுத்த பிறகு அன்னைக்கு ராத்திரி பதினொன்றரை மணி வரைக்கும் பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல சொன்னேன், முதல்ல எடுக்கும் போதே சொன்னேன், இந்த முடிவு மீடியா கேள்வி கேட்ட போது கூட கேட்டாங்க, ரெட் அவரு ஆகஸ்ட் பிப்டீன்த்ல பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டார் ரெட் ஃபோர்ட்ல இருந்து, அதனால நீங்க அவர் முடிவு எடுத்துட்டா எடுத்துக்கலாமா அப்படின்னு. ஆகஸ்ட் பிப்டீன்த்துக்கு பிரதமர் ஐயா சொன்னார். அந்த முடிவு எடுத்தது ஜிஎஸ்டி கவுன்சில். அதனாலதான் நான் இந்த புக்ல பாக்குறேன், இந்த இதுல thank you GST கவுன்சில்னு கூட போட்டிருக்கு. அந்த முடிவு எடுத்தது ஜிஎஸ்டி கவுன்சில் இருந்த அனைத்து நிதி அமைச்சர்களும் சேர்ந்து தான் எடுத்தாங்க. ஆனா இது எதுக்கு நான் முக்கியமா சொல்ல விரும்புறேன்னா, கெட்ட பேர் வரணும் போது இல்ல திட்டணும் போது பிரதமர் ஐயோவோ நிதி அமைச்சரோ மத்திய மத்திய நிதி அமைச்சரையோ சொல்லிட்டே இருந்தவங்க இன்னைக்கு நல்லா இவ்வளவு பெரிய முடிவு எடுத்திருக்கோம், அதுலயும் மாநிலங்களுக்கு பங்கு இருக்குன்றதை நானே எடுத்து சொல்ல விரும்புறேன். அதனாலதான் ஜிஎஸ்டி கவுன்சில்லையும் நான் சொன்னேன், அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல வந்து எடுத்து சொன்ன போது நான் சொன்னேன், மாநிலங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய நிதி அமைச்சர் எல்லார்களுக்கும் எல்லா எல்லாருக்கும் நன்றி சொல்ல விரும்புறேன். ஏன்னா அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒத்து ஒத்துழைச்சு இந்த முடிவு எடுக்கணும்னு முடிவு முடிவு எடுத்தாங்க. ஏன்னா மக்கள் நலன் கோரி வரி விகிதத்தை குறைக்கிறோங்கும் போது அந்த நன்மையை மக்களுக்கு போய் சேர விடாம தடுக்கிறதுக்கு யாருக்கு மனசுல தைரியம் இருக்கும்? ஜிஎஸ்டி கவுன்சில்ல இதை பத்தி ரொம்ப சர்ச்சை ஆச்சா, டிஸ்கஷன் வந்ததா, டிபேட் ஆச்சான்னு என்ன மீடியா கேட்டே இருந்தாங்க அன்னைக்கு ராத்திரி.
விளக்கி சொன்னேன். இந்த ப்ரொபோசல் எல்லா ஐட்டம் முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு ஐட்டம் நினைக்கிறேங்க, சப்ஜெக்ட் டு கரெக்ஷன், முன்னூத்தி ஐம்பதா ஐம்பத்தொன்னா ஐம்பத்தி ரெண்டா ஐம்பத்தி ஏழா முன்னூத்தி ஐம்பதுக்கு குறையாத அவ்வளவு ஐட்டம்ல விலையை குறைச்சிருக்கோம், ரேட்டை குறைச்சிருக்கோம். விலைன்னா வரியை குறைச்சிருக்கோம். முன்னூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஐட்டம்ல குறைச்சிருக்கோம். ஒண்ணு. ரெண்டாவது, ரெண்டே ஸ்லாப், நாலு இல்ல அஞ்சு பன்னெண்டு பதினெட்டு இருபத்தெட்டு இல்லாம ரெண்டே ஸ்லாப், அஞ்சு பதினெட்டு தான் அந்த ஸ்லாபையும் ரெண்டா குறைச்சிருக்கோம். இதை தவிர மக்கள் தொழில் செய்பவர்களுக்கு மூணே நாள்ல உங்க ரெஜிஸ்ட்ரேஷனை உங்களுக்கு கொடுக்கறதுக்கான சிஸ்டமை கிளீன் பண்ணிருக்கிறோம். பேசும்போது சிலர் சொன்னாங்க, கிளாசிபிகேஷனால வரக்கூடிய விவகாரம் கோர்ட்டுக்கு போகுது, கோர்ட்ல ஒரு ஸ்டேட்ல இருக்கிற கோர்ட்டு ஒரு விதமா சொல்லுது, இன்னொரு ஸ்டேட்ல இருக்கக்கூடிய கோர்ட்டு இன்னொரு விதமா சொல்லுது. ஆக மொத்தத்துல தொழில இருக்கிறவங்களுக்கு புரிய மாட்டேங்குது, இது எந்த ஐட்டம்க்கு நான் என்ன எந்த வரி என்ன அமௌண்ட் வரி செலுத்திட்டு நான் மக்களுக்கு இதை விற்கணும்ன்றது புரியாத பலவிதமான கன்ஃபியூஷன் நடந்துட்டு இருந்துச்சு. அதனால கிளாசிபிகேஷனுக்கு கூட நிறைய டைம் ஒதுக்கி அதை அனலைஸ் பண்ணி கிளாசிபிகேஷனை சிம்பிளிஃபை பண்ணோம். உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், அதுவும் தமிழ்நாட்டுல சோசியல் மீடியா நல்லா பார்க்குறவங்களுக்கு இந்த உதாரணத்தின் மூலமா அதை சொல்ல விரும்புறேன். இந்த கிளாசிபிகேஷன் இஷ்யூவோட விவகாரம் எவ்வளவு தூரம் போகுதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல விரும்புறேன். ராஜஸ்தான்ல ஜெய்ப்பூர்ல ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் நடந்துச்சுங்க. அப்போ உத்தரப்பிரதேச அரசு ஜிஎஸ்டி கவுன்சில கேட்டாங்க, எங்களுக்கு கீழே தரமட்டத்தில் நீங்க பாத்தீங்கன்னா பிசினஸஸ் ஆளுக்கு ஒரு பக்கமா ஒவ்வொரு டாக்ஸ் போடுறாங்க. ஆக்சுவலா பன்னெண்டு பர்சன்ட் வரி கொடுக்க வேண்டிய ஐட்டமை அஞ்சு பர்சன்ட் வரியில காமிச்சு கொடுத்துட்டு அஞ்சு பர்சன்ட் தான் வரி கட்டுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த கேட்டகரி ஐட்டம்க்கு பன்னெண்டு பர்சன்ட் கட்ட வேண்டிய நிர்பந்தம் இருந்தாலும் கட்டுறதில்ல. ஏன் கட்டுறதில்ல? கிளாசிபிகேஷன்ல இது அங்க போகலாம் அது இங்க வரலாங்கிற மாதிரி கன்ஃபியூஷன் வருதுங்க அப்படின்னாங்க. அது என்ன விவகாரம்னு பார்த்தா உங்களுக்கு நல்லா ஞாபகம் வரும். நான் இப்ப சொன்னேன்னா எனக்கு எந்த விதமான சங்கோஜமும் இல்லை அந்த அந்த உதாரணத்தை சொல்றதுக்கு. பாப்கார்ன், உப்பு போட்ட பாப்கார்னா, சாக்லேட்டு சக்கரை போட்ட பாப்கார்னா? ரோட் சைட்ல நம்ம நம்ம ஊர்ல எல்லா கிராமப்புற பொருள்களையும் விற்பாங்க. நிலத்துல அந்த பாப்கார்ன் அந்த மக்கா சோளத்தை எடுத்துட்டு வந்து அந்த சோளத்தை பொரிச்சு அது மேல உப்பு தூ தூவி கொடுக்கறதா இல்ல அதுக்கு மேல சர்க்கரை தூவி கொடுக்கறதான்றது ஒரு அது ஒரு சின்ன ரோட் சைட் வியாபாரம். இதுல அது சில சமயம் ஒரு பேப்பர் பொட்டலமா கட்டுறதோ இல்ல ஒரு பிளாஸ்டிக் பொட்டலத்துல பட்டு கட்டு மெழுகுவர்த்தியில அப்படி காமிச்சா அது சீல் ஆயிடும்.
மக்கள் எடுத்துட்டு போவாங்க வீட்டுக்கு. இந்த வியாபாரம் பண்றவங்க, சின்ன ரோட் சைட்ல வியாபாரம் பண்றவங்க மேல வரி இல்லை, முன்னையும் இல்லை, இப்பவும் இல்லை, நாளைக்கும் இல்லை. ஏன்னா அதெல்லாம் சின்ன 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 தொழில், சிறு குறு தொழில் மேல எப்போதும் இல்லை. ஆனா இதையே ஒரு ஃபேக்டரியில அவங்க நம்கீன் அப்படிங்கிற பேர்ல உப்பு போட்ட பாப்கார்னு இல்ல சாக்லேட் பாப்கார்ன் போட்டு அது மாதிரி பிராண்ட் போட்டு வித்தாங்கன்னா அவங்க மேல வரி. அந்த வரியில அஞ்சு பர்சன்ட் உப்புக்கு பதினெட்டு பர்சன்ட் சாக்லேட்டுக்குன்னு கிளாசிபிகேஷன் இருந்துச்சு. இதை கொஞ்சம் விளக்கி கவுன்சில் எங்களுக்கு சொல்லணும்னு சொல்லி உத்தரப்பிரதேஷ் கேட்டப்போ நாங்களும் விளக்கி எடுத்து சொல்லி நான் அதை மீடியால சொன்னேன். கேள்வி கேட்டாங்க மீடியாக்காரங்க, இங்க இருக்கீங்க நிறைய பேர். அந்த கேள்விக்கு பதில் சொன்ன உடனே என்னது இந்த நாட்டுல ஒரு நிதி அமைச்சர் வந்து பாப்கார்ன் விலையை பத்தி அவங்க இவ்வளவு பப்ளிக்ல பிரஸ்ல சொல்ல வேண்டிய தேவை வந்துருச்சான்னு எல்லாருக்கும் கிண்டலா இருந்துச்சு. வரி ஒவ்வொரு ரூபாயும் அதுக்கு கொடுக்க வேண்டிய பதிலும் அதுக்கு ஏற்புடையதா இருக்குதா இல்லையான்றதை எடுத்து சொல்றதும் கடமை எல்லாருக்கும் இருக்கு, மத்திய நிதி அமைச்சருக்கும் இருக்கு. அதை சொன்னது முக்கியம் இல்லை, நீ அதை சொல்ல வந்தியா பாப்கார்னுக்கு ரெண்டு ரேட்டா அப்படின்னு கேட்டு கேட்டாங்க. சரி, அதையும் எடுத்துக்கிறோம் நம்ம. ஒரு கிரிட்டிசிசமே நான் எப்போ இருந்தாலும் தயங்காம ஏத்துக்குவேன். இந்த சிஸ்டம்ங்கிறது நான் ஏற்படுத்த ஏற்படுத்தினது இல்லை. ஜிஎஸ்டி வரதுக்கு முன்னாடியிலேருந்தே அந்த சிஸ்டம் இருந்திருக்கு. அதை ஜிஎஸ்டியில சேர்க்கும் போது எந்த ரேட்ல சேர்க்கணும், அஞ்சுல சேர்க்கணுமா பன்னெண்டுல சேர்க்கணுமான்ற முடிவு தான் எடுத்துட்டு சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்தாங்க பதினேழுல. இது இப்படி நடந்துட்டு இருக்கையில நடுவுல கோர்ட்டு இதெல்லாம் வந்துச்சு. ஸோ இது கிளாசிபிகேஷன்னால வரக்கூடிய ஒரு ஒரு துன்பம்ன்றது நம்ம எல்லாருக்கும் புரிஞ்சு, அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி கவுன்சில்ல நாங்கள் இதையும் பத்தி ஆராய்ச்சி பண்ணி உட்காந்துட்டு எப்படி இதை சால்வ் பண்றதுன்னு பண்ணோம். இப்போ உணவுப் பொருட்கள் எல்லாம் அஞ்சுக்கு வந்துருச்சு, இல்ல ஜீரோக்கு போயிடுச்சு. கிளாசிபிகேஷன் ப்ராப்ளம் இல்லை. சில உணவு உணவுப் பொருட்கள் அஞ்சு, சிலது பன்னெண்டுன்னு போனாதான் இந்த விவகாரம். வேணாங்க எல்லா உணவுப் பொருளையும் இங்க போட்டுருங்கன்னு சொன்னதுனால இப்போ அந்த கிளாசிபிகேஷன் ப்ராப்ளம்ங்கிறது இந்த ஒரு உதாரணத்தின் மூலமாக உங்களுக்கு நான் சொன்னேன் பாப்கார்னு உணவுப் பொருள்னு. மீதி எல்லா கேட்டகரியிலையும் கூட அந்த மாதிரி கிளாசிஃபை பண்ணிடுங்க, ஒரே டைப் ஆஃப் குட்ஸ் ஒரே இடத்துல இருக்கட்டும், அதுல சிலது இங்க சிலது அங்கன்னு போடாதீங்கன்னு அந்த கிளாசிபிகேஷன் ப்ராப்ளமை கூட இந்த ரிஃபார்ம்ல பண்ணிட்டோம். ஸோ இப்படியாக ஒவ்வொரு ஐட்டமையும் எடுத்து எடுத்து பார்த்துட்டு லாஸ்ட் எட்டு மாசமா, லிட்ரலி எட்டு மாசமா ஒவ்வொரு ஐட்டமையும் பார்த்தோம். அதோட காரண காரியங்களை புரிஞ்சுக்கிட்டு அது எந்த கேட்டகரியில போடணும். இதை சொல்லும் போது நான் சொல்றேன், நல்லா எடுத்து சொன்னாங்க, ஒரு நாள்ல பண்ணக்கூடிய ரிஃபார்ம் இல்லை, இல்ல டாரிஃப்னால வந்த ரிஃபார்ம் இல்லை அப்படிங்கிறத எடுத்து சொன்னாங்க.
எட்டு மாசம் முன்னாடி, அதாவது ஆல்மோஸ்ட் எட்டு மாசம் முன்னாடி ஜிஎஸ்டி கவுன்சில் ராஜஸ்தான்ல நடக்கிறதுக்கு முன்னாடியே பிரதமர் ஐயா என்ன கூப்பிட்டு ஒரு தரம் சொன்னாங்க, ஏமா இந்த ஜிஎஸ்டி மேல ஏதாவது பண்ண முடியுமா பாருங்க, எப்படி நம்ம மேல எல்லாரும் தாக்குறாங்க, இப்படி தாக்கும் போது நம்ம தான் அந்த தீர்மானத்தை எடுத்த மாதிரியும் மாநிலங்களுக்கு ஒரு ரோல் இல்லாத மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அவங்க யாரும் வெளியில வந்து நாங்களும் தான் அதுல இந்த டிசிஷன் எடுத்தோம்னு சொல்ல மாட்டாங்க. ஏன் சொல்லுவாங்க? நம்ம அந்த சீர்திருத்தம் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அத ஃபர்ஸ்ட் பிப்ரவரி பட்ஜெட் தயார் பண்ணும்போது இந்த பன்னெண்டு பன்னெண்டு லட்சம் நம்ம இன்கம் டேக்ஸ் ரிலீஃப் கொடுக்கறதுக்கான பட்ஜெட் தயார் பண்ணும்போது திருப்பி என்ன ஒரு ஜென்டலா ஞாபகப்படுத்தினார், ஜிஎஸ்டி அதுல வராது, பட்ஜெட் விஷயம் இல்லை. இருந்தாலும் அந்த சமயத்துல எனக்கு ஞாபகப்படுத்தினாங்க, ஜிஎஸ்டி வேலை நடந்துட்டு இருக்கா, எப்படி போயிட்டு இருக்குன்னு. நடந்துட்டு இருக்கு சார், நான் அது முடிச்ச பிறகு உங்ககிட்ட வரேன்னு சொன்னேன். கிட்டத்தட்ட மே மாசம் நடு பதினெட்டு இருபதாம் தேதி வாக்குல தான் அந்த பேக்கேஜ் ரெடி ஆச்சு. அவங்க கிட்ட டைம் வாங்கிட்டு முழுமையா விளக்கி எடுத்து சொன்னேன், மக்களுக்கு நல்லபடியா ரேட்டு குறையிற மாதிரி தான் எடுத்துட்டு வந்திருக்கேன், சரி எடுத்துட்டு ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு போங்கன்னு சொல்லி அப்ப சொன்னார் எனக்கு. அதுக்கப்புறம் தான் ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு போறதுக்கு முன்னாடி சட்ட ரீதியா இதை எப்படி பிரிச்சு பாகுபாடு பண்ணி அவங்களுக்கு ஜிஎஸ்டி கவுன்சிலோட ரூலுக்கு அனுசரணையா எப்படி எடுத்துட்டு போறதுன்றதை பத்தியும் முடிவெடுத்த பிறகுதான் ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு எடுத்துட்டு போனோம். அதுக்கு முன்னாடி எல்லா ஃபைனான்ஸ் மினிஸ்டர்ஸ் இருக்கக்கூடிய பல விதமான குரூப்ஸ் இருக்கு, குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ்னுவாங்க. ஒவ்வொரு குரூப் ஆஃப் மினிஸ்டருக்கும் அவங்கவுங்களுக்கு கொடுக்க வேண்டிய இன்ஃபர்மேஷனையும் பாஸ் ஆன் பண்ணிட்டு நீங்க அன அனலைஸ் பண்ணி எங்களுக்கு சொல்லுங்க, இதுக்கு ஏற்புடையதா இருக்கா இல்லையான்றதன்னு. ஸோ அவங்களையும் அதை பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் சரி இது ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு எடுத்துட்டு போறான்னு சொன்ன பிறகுதான் ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு வந்தோம். அதனால இந்த இந்த மாதிரி ஒரு மேஜர் டிசிஷனை, அடுத்த ஸ்லைடு, மேஜர் டிசிஷன் எடுக்கணும்னா எல்லாரோட ஒத்துழைப்பும் இருக்கணும். அதிகாரிகள் எப்பொழுதும் நம்ம சொல்லுவோம், அரசியல்வாதிகள் மக்கள் ஓட்டு எடுத்துட்டு வந்துடுறாங்க பதவிக்கு, ஆனா அதிக அதிகாரிகள் அடக்க முடியாம அவங்க கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியாம கஷ்டப்படுவாங்க அப்படின்வாங்க. பியூரோக்ரஸி கண்ட்ரோல் பண்றாங்க, இவங்களால ஒன்றும் பண்ண முடியல, செயல் எழுந்து இருக்காங்க, எதிர்கட்சியில இருந்தாலும் காங்கிரஸ் தான் நடத்துது அப்படின்னு பல விதமா கிரிட்டிசைஸ் பண்ணுவேன். நான் கேட்கிறேன் இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கார்பரேட் ரேட் டாக்ஸை குறைச்சதை பத்தி சொல்றாங்க, பத்தொன்பது வைங்க அங்க. இந்த எட்டு மாசத்துல எடுத்து பாருங்க, இன்கம் டாக்ஸ் பன்னெண்டு லட்சம் வரைக்கும் ரிலீஃப் கொடுத்ததும் எங்களோட டீம்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் எங்களோட ஒர்க் பண்ணதால தான். அதே மாதிரி இன்கம் டாக்ஸ் நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்ல வந்த சட்டத்தை அதுக்கு மேல இன்னும் கூட்டிக்கிட்டே போனாங்களே தவிர, இங்க நிறைய பேர் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும் nineteen sixty one income tax ஆக்ட்ல இன்னும் பலவிதமான மாறுதல் சேருதல் எல்லாத்தையும் சேர்த்து போட்டாங்களே தவிர அதை ஒரு ஒட்டுமொத்தமா சிம்பிளிஃபை பண்றதுக்கு இப்ப வரைக்கும் முயற்சி எடுக்கல. அந்த ஒட்டு மொத்தமா அதை சீர்திருத்தம் பண்றதுக்கான வேலையும் இந்த லாஸ்ட் எட்டு மாசத்துல, நான் ஜூலை பட்ஜெட்ல சொன்னேன் இன்கம் டாக்ஸ் மாத்தி காட்டுவோம், அதுவும் இந்த இதே சமயத்தில் நடந்த அந்த இன்கம் டாக்ஸ் ஆக்டோட டிராஃப்ட் பார்லிமெண்ட்ல ஸ்டாண்டிங் கமிட்டிஸ் இருக்கும், செலக்ட் கமிட்டிஸ் இருக்கும். செலக்ட் கமிட்டிக்கு போய் செலக்ட் கமிட்டியில தீவிரமா அதை ஆராய்ச்சி பண்ணி சரியா இருக்கா இல்லையான்னு அவங்க கொடுத்த சஜஷன்ஸ் எல்லாத்தையும் கூட நாங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த இன்கம் டாக்ஸ் லாவையும் பாஸ் பண்ணிட்டோம். சுலபமாக எல்லாரும் புரியறது விதமாக மாற்றப்பட்ட income tax act nineteen sixty ஒனுக்கு அப்புறம் இப்பதான் அந்த ஆக்டை தொட்டு இருக்காங்க. நம்ம அதை மாறுதல் செய்து பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ண வச்சோம். இந்த எட்டு மாசம் தான். அதே எட்டு மாசத்துல இந்த ஜிஎஸ்டி மொத்தமா சிம்பிளிஃபை பண்ணி கிளாசிபிகேஷன் ப்ராப்ளம் இல்லாம பண்ணி இதுல பலவிதமான சிஸ்டம் ரிஃபார்மும் இருக்கு. அதுல ஒண்ணு நான் சொன்னேன், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வந்தவங்க கம்பெனியில முதல் முறையா ஆரம்பிக்கிறீங்க இல்ல தொழில் பண்றீங்க, உங்களுக்கு ஜிஎஸ்டியில ரிஜிஸ்டர் பண்ணணும் வந்தவங்களுக்கு மூணே நாள்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி உங்களோட ரீஃபண்ட் சிறு குறு தொழில்களுக்கு அதே கஷ்டம். நிறைய முறை சொல்லிருக்காங்க, ரீஃபண்ட் எங்களுக்கு சரியான சமயத்துல கிடைக்க மாட்டேங்குது, அது லாக்அப் ஆயிடுது, அங்க உங்க கையில வச்சுக்கிறீங்களே தவிர எங்களுக்கு இல்ல, பேங்க்ல அடிஷ்னலா எங்களுக்கு ஒர்க்கிங் கேபிட்டல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எப்படி நடத்துறது அப்படின்ற கேள்வி, ஜெனுவின் கேள்வி வந்துட்டே இருக்கும். இந்த ரிஃபார்ம் மூலமாக உங்களுக்கு நூறு ரூபா ரீஃபண்ட் வரணும் அப்படின்னு இருந்ததுன்னா தொண்ணூறு ரூபாய் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கொடுத்துட்றோம், கேள்வி கேட்பதில்லை. நைன்டி பர்சன்ட் ரீஃபண்ட் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா போயிடும். மீதி பத்து பர்சன்ட் வேற ஏதாவது மிஸ்ஸிங் இருக்குதான்னு பாக்குறதுக்கு வச்சுக்கிட்டு அதையும் இல்லைன்னா அந்த பத்து பர்சன்ட்டையும் கொடுத்துருங்க அப்படின்ற அந்த சீர்திருத்தமும் இந்த மூலமா வந்திருக்கு. ஸோ எல்லா விதத்துலையும் சிஸ்டமும் ரிஃபார்ம் ஆயிருக்கு, கிளாசிபிகேஷன் ப்ராப்ளமும் சால்வ் பண்ணிட்டோம், மெஜாரிட்டி குட்ஸ் எடுத்துட்டு போய் அஞ்சுலையும் போட்டுட்டோம். அதனால இது ஒரு பெரிய ஒரு சிஸ்டம் கிளீனிங் ரிஃபார்ம். ஸோ இதன் மூலமா ஜிஎஸ்டி ரிஃபார்ம்னு சொல்றதுக்கு மாத்திரம் இல்லை, ஜிஎஸ்டி ரிஃபார்ம் இருக்கவே இருக்கு. ஆனா ஒரு பொருள் வாங்கி நான் இன்னொரு பொருளா அதை தயார் பண்ணி ஏற்றுமதி பண்றேனோ உள்நாட்டுல வைக்கிறேனோ பொருளுடைய இன்புட் காஸ்டும் குறைய போகுது. நாட்டுல ஒரு பெரிய விதமான ஒரு மாறுதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இந்த ஜிஎஸ்டி ரிஃபார்ம் மூலமா வந்திருக்கு. இதை ரிஃபார்ம் பண்றதுக்கு அஞ்சு விதமான பாயிண்ட் மனசுல வச்சுட்டு பண்ணோம். டெய்லி யூஸ் ஐட்டம்ஸ்ல மாறுதல் வருமா? ஏழைகளோ இல்ல நடுத்தர வர்க்கத்துல இருக்கிறவங்களுக்கான டெய்லி யூஸ் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் நம்ம கவர் பண்றோமா? விவசாயிகளுக்கு உதவியா இருக்குமா? அதே மாதிரி சிறு குறு தொழிலுக்கு அவங்களுக்கு முதலீடு போட்டு வாங்கக்கூடிய பொருட்கள் இப்போ இன்னும் கொஞ்சம் குறைச்ச விலையில கிடைக்குமா? அஞ்சாவது ஃபைனலா நாட்டுக்கு நம்ம நாட்டு எக்கானமி நல்ல விதமா சீக்கிரமா வளர்றதுக்கு வேணுங்கிற சில செக்டர்ஸ் இருக்கு, அந்த செக்டர்ஸ்க்கு இதனால பெனிஃபிட் வருமா அப்படின்ற அந்த அஞ்சு மூலமா தான் நாங்க இந்த சிஸ்டம் மாறுதுல ஒரு பிரின்சிபல்டு பாலிசி ட்ரிவன் எக்ஸசைஸா பண்ணோம். ஏதோ எங்களுக்கு இங்க தோணுச்சு, எனக்கு பிடிச்சவர் அங்க பண்ணிக்கிட்டு இருக்காரு இந்த தொழில, இல்ல அந்த ஸ்டேட்டுக்கு வேணும் அதனால அவங்களுக்கு பண்ணுங்கன்னு இந்த ரேண்டமா பண்ணாம அஞ்சு பாலிசி பிரின்சிபல்ஸ் வச்சுக்கிட்டோம். அந்த பாலிசி பிரின்சிபல்ஸ் மூலமா ரேட்ஸ் ஒன்னு ஒன்னுத்துலயும் ரேட்டை அனலைஸ் பண்ணோம். இதுல அஞ்சுத்தையும் சர்வ் பண்ணுதா இல்ல அஞ்சுல ஒன்னே ஒன்னுத்தையாவது சர்வ் பண்ணுதா அப்படின்னு பார்த்துட்டு தான் அந்த ரிஃபார்ம் பண்ணோம். அதனால இது ஒரு பெரிய ரிஃபார்ம். எக்கானமிக்கு சீக்கிரமா வளரக்கூடிய இந்த நிலையில் இருக்கும் பாரத நாட்டை விகசித் பாரத், அதாவது முழுமையா வளர்ச்சி அடைஞ்ச ஒரு நாடா உருவாக்கணுன்ற அந்த பிரதமருடைய அந்த நோக்கத்தை சீக்கிரத்துல நிறைவேற்றுறதுக்கான ஒரு வழிமுறைன்னு நாங்க நினைக்கிறோம். ஸோ டாக்ஸ் ரிஃபார்ம்ங்கிறது நம்ம நாட்டில் எப்பொழுதும் நடக்காத அளவுக்கு டைரக்ட் டாக்ஸும் ரிஃபார்ம் பண்ணியிருக்கோம், இன்டைரக்ட் டாக்ஸையும் ரிஃபார்ம் பண்ணியிருக்கோம். இது மக்கள் வரவேற்பு இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். இதை அனௌன்ஸ் பண்ண அன்னிலேருந்து தொழில் வர்த்தகம் எல்லாரும் அவங்க அவங்க தரப்புலேருந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் அதை பற்றி பேசினாங்க. நேத்தி கூட உட்காந்து யாரோடய பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், எனக்கு மெசேஜ் இப்போதான் வந்திருக்கு. ஒவ்வொரு பெரிய கம்பெனியும் சொல்றாங்க, நாங்கள் கட்டாயமாக மக்களுக்கு இதை பாஸ் ஆன் பண்ணுவோம் அப்படின்ட்டு. நடுவில் மீடியா மூலமா எல்லாமோ செய்தி வரது இல்லை, நாங்கள் பாஸ் ஆன் பண்ண மாட்டோம்னு சொன்னதாக நான் அதுக்கப்புறம் ஆச்சரியமாட்டேன், என்ன மீடியாவில் இப்படி வருது ரிப்போர்ட்டுன்னு. இல்லைங்க, எல்லா கம்பெனியும் அவங்க தரப்புலேருந்து சொல்லிட்டே இருக்காங்க, நாங்க பாஸ் ஆன் பண்றோம், மக்களுக்கு இதை பாஸ் ஆன் பண்ணுவோம். ஒவ்வொரு கம்பெனி சொல்லியிருக்காங்க. நான் லிஸ்ட் கையில எடுத்துட்டு வரல. அதுல பல விதமான H U L, Hindustan Unilever Limited, Godrej அப்படின்னு டாபர், இன்னும் பல கம்பெனிகள் அந்த மாதிரி சொல்லிருக்காங்க. மக்களுக்கு அவங்க எல்லாரும் அந்த ரேட்டை பாஸ் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. உங்க இங்கேயும் மேடையில் நான் அதே பேச்சை தான் கேட்டேன். உங்க அனைவருக்கும் நன்றி. மோடி ஐயா மக்களுக்கு நலன் கோரி செஞ்சார் இந்த ரிஃபார்மை. நம்மளும் நம்மளுடைய சைட்லேருந்தும் அந்த மக்களுக்கு அந்த ஆது ஆதாயம் போய் சேர வேண்டிய முயற்சி எடுக்கணும். அதோடு இல்லாமல் இந்த புக்கு இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு, இங்கிலீஷும் தமிழ்லையும். இதுல சிஸ்டம் ரிஃபார்ம் என்ன, அதை தவிர நான் இப்போ சிம்பிளா கொஞ்சம் ஒன்று ரெண்டு விஷயங்கள் எடுத்து சொன்னேன், அதையும் எலாபரேட் பண்ணி சொல்லியிருக்காங்க. கடைசி ரெண்டு செக்ஷன் ரொம்ப முக்கியம். தமிழ்நாட்டுக்கு இந்த G S T reform மூலமாக எந்தெந்த பொருட்கள், நம்மளும் சோப்பு, டூத் பேஸ்ட், எண்ணெய் பல நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலும் யூஸ் பண்ற மாதிரி யூஸ் பண்ணா கூட தமிழ்நாட்டுக்கென சில குறிப்பிட்ட பொருட்கள் இருக்கின்றன. அந்த பொருட்களோட லிஸ்ட்டும் கொடுத்துருக்கோம். அதை தவிர அந்த லாஸ்ட் செக்ஷன்ல இப்போ பவானி ஜமக்காலம், தஞ்சாவூர் பொம்மைகள், தென்னை நாரோட பண்ணக்கூடிய பொருட்கள், அப்படியாக ஒவ்வொரு ஐட்டமையும் கொடுத்து அது எந்த ரேட்டுக்கு குறைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அது எந்த பகுதியில் இருக்கக்கூடிய தொழிலுக்கு அது உதவியா இருக்குன்றதையும் எடுத்து சொல்லிருக்காங்க. ஸ்பெசிபிக்கலி தமிழ்நாட்டுக்கு இதனால என்ன இம்பாக்ட் இருக்குன்றத தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் நல்லபடியா எடுத்து சொல்லிருக்காங்க. இது தவிர கடைசி செக்ஷன்ல செக்டர் வைஸ் இப்போ அவங்க கொடுத்துருக்க உதாரணம் ஃபார்மர்ஸ் அண்ட் இரிகேஷன், விவசாயிகளுக்கு இந்த இதன் மூலமா என்ன கிடைக்குது, என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் குறைச்சிருக்காங்க, எந்த மா மாவட்டத்துக்கு அது இமீடியட்டாக பெ பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்றதையும் எடுத்து சொல்லியிருக்காங்க. Vehicles and mobility, personal care, household, kitchen பாத்திரம், வீட்டுக்கு உபயோகப்படுத்த பாத்திரத்தை கூட ரேட்டு குறைஞ்சிருக்குன்றதை எடுத்து சொல்லியிருக்காங்க. அதனால இந்த புக்கை நீங்க பார்த்தீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு ஒரு இண்டெக்ஸ் மாதிரி எல்லாம் கிடைச்சிரும், என்னெல்லாம் ரிஃபார்ம், என்ன பொருள் விலை குறையுது. அதனால இதை கொஞ்சம் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க, எல்லாரும் அதனால பயனடைவாங்க. மக்களுக்கும் மக்கள் இந்த தொழில் வர்த்தகம் எல்லாருக்கும் சேர்த்து போட்டு இந்த ஜிஎஸ்டி மூலமாக நல்ல ஒரு தாக்கம் ஏற்படும்னு நான் நினைக்கிறேன். இந்த வாய்ப்பு அளித்த உங்க எல்லாருக்கும் நன்றி. இந்த சிட்டிசன்ஸ் ஃபோரம் நல்ல இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து நடத்துறாங்க. அவங்கள ஆர்கனைஸ் பண்ற ராகவன், சுந்தர்ராமன், பாஸ்கர், முரளி, உங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்க எல்லாரும் ஒரு ச ஞாயிற்றுக்கிழமை காலையில வந்து இதை இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றது அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you very much.
நன்றி அம்மா. உங்களுக்கே உரித்தான ஒரு பாணியில எப்படி எங்களுக்கு ஏற்கனவே அறிமுகமான உங்களுடைய உதாரணத்தோடு எப்படி கிளாசிபிகேஷன் செய்யப்பட்டிருக்குங்கிறத ரொம்ப தெளிவா.
திமுக முப்பெரும் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கரூர் செப்டம்பர் பதினேழு மாலை ஆறு மணி முதல் அனைவரும் வருக.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only.